ஹாய் விவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். ட்ரீம் சேனலில் சேலம் மாவட்டம் சேலம் மாநகராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அஸ்ஸம்பட்டியிலேருந்து கோரிமேடு, கோரிமேடில் இருக்கக்கூடிய ஏற்காடு அடிவாரத்தில் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான மிகவும் அழகான வீட்டுமனை பிரிவு. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் பரப்பளவில் பஸ்ஸு போகிற ஆன் மைண்டோட ஃபேஸ் பண்ண மாதிரியே சேலம் கார்பரேஷன் லிமிட்லேயே இந்த வீட்டுமனை பிரிவை சூப்பராக டெவலப் பண்ணிகிட்ருக்காங்க. டிடிசிபி என்ற அங்கீகாரம் பெறப்பட்ட ஒரு ஏக்கர் பரப்பளவில் பதினெட்டு வீட்டு மனைகளும் இதில் வீட்டு மனைகள் பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். இதில் சைட்டினோட என்ட்ரன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா பெரிய ஆர்ச்சி வித் கேட் கொடுத்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சைட்டில் ஒன்பது அடியில் காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு அடி தேர்ட்டி த்ரீ ஃபீட்டில் உங்களுக்கு தார் ரோடு, ஒரு கட் ரோடு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபீட்டில் கொடுத்துருக்கோம். டபுள் சைடில் காங்கிரீட் ட்ரைனேஜ், இபி கனெக்ஷன் இருக்குது. சைட்டு வந்து ரொம்ப ரொம்ப யூனிக்கான ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் அந்த ஏற்காடு அடிவாரத்தை பாருங்கள். அப்படியே ஏற்காடு அடிவாரத்திலேயே நீங்கள் சேலம் மாநகராட்சிக்குள்ளே வீட்டு மனைகள் தேடிட்டு இருக்கீங்க, வீடுகள் ரொம்ப வருஷமாக பார்த்துட்ருக்கீங்க, இடம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீட்டுமனை பிரிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆஃப்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல மினிமம் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஃப்ளாட் வந்து இதில் நாங்கள் பிரிச்சிருக்கோம். டோட்டலாக பதினெட்டு வீட்டு மனைகள் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் கரெக்டான மீடியமான அளவில் இந்த வீட்டுமனை பிரிவு ஒரு சூப்பரான முறையில் லொக்கேஷன் பண்ணியிருக்குங்க. இந்த இடத்த நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் இடம் வாங்கிடுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அற்புதமான லொக்கேஷனில் வீட்டுமனை பிரிவு இருக்குது. இந்த சைட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு கீழே கூட என் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.